தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் சமூக ஆர்வலர் கலாம் விக்னேஷ் பேசுகிறேன். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பாரதி மோகன் அண்ணா அவர்களுக்கு தான் இப்போ பேச போகிறேன். அவங்க அண்ணி கால் அட்டன் பண்ணிட்டாங்க. அண்ணி, இப்போ அண்ணன் எப்படி இருக்காங்க? கொஞ்சம் நிலவரத்தை காமிங்க. அண்ணே நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எதுவும் பேச வேணாம், நான் பேசுகிறேன். இப்போ எப்படி உடம்புக்கு கொஞ்சம் பரவாயில்லையா? என்ன பண்ணுறீங்க? சரி, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. நான் வந்து கொஞ்சம் 2-3 நாள் சென்று உங்களை நேரில் வந்து நான் பார்க்க வரேன் கண்டிப்பாக. இப்போ எப்படி ஐசியூ வார்டில் தான் இருக்கீங்களா, சும்மா நார்மல் வார்டில் இருக்கீங்களா அண்ணி? கொஞ்சம் தெளிவாக எனக்கு பதில் சொல்லுங்கள். அண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐசியூ வார்டில் தான் இருக்காங்க, நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க என்கிட்ட. நான் அண்ணனை பார்த்ததில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். மக்களாகிய நீங்கள் காலையிலும் சரி இரவும் சரி, நீங்கள் அண்ணன் சீக்கிரத்திலே குணமாகி வரும்னு சரி பிரார்த்தனை பண்ணுங்கள். நானும் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அண்ணன் சீக்கிரத்திலே குணமாகி வந்து மக்களுக்கு ஒரு சமூக சேவை மீண்டும் பண்ணணும். இது வந்து 2025இல் நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். மக்களும் நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், பிரார்த்தனை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அண்ணனுக்கு நிதி உதவி அனுப்பிவிட்டு கொஞ்சம் இது உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். அண்ணன் சரிண்ணே, பத்திரமா இருங்க. நான் உங்களை நேரில் சீக்கிரத்திலே பார்க்க வரேன். அண்ணி, அண்ணன்ட்ட பேசிட்டேன். எந்த ஒரு பயப்படமும் வேணாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் 2 நாள் சென்று வரேன். மக்களுக்கு வந்து இந்த பதிவை நான் வெளிப்படுத்துகிறேன். ஏன்னா அண்ணன் எப்படி சொல்ல, எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவது இல்லை, வரலாறு ஆனவர் தனக்காக வாழ்ந்ததில்லை. எடுத்துக்காட்டுக்கு அண்ணன் தான். கண்டிப்பாக மீண்டும் 2025இல் வந்து நல்லபடியாக சமூக சேவை பண்ணணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.